S R jewellery வாடிக்கையாளரோட பேராதரவோட கடந்த முப்பத்தி ஓரு ஆண்டு காலமாக வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்க நம்ம SR Jewellery இப்போ புதிய கிளை வளசரவாக்கத்தில் வர்ற பதினாலு ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே உலக புகழ்பெற்ற பத்மஸ்ரீ கலைமாமணி ட்ரம்ஸ் சிவமணி அவர்களுடைய பொற்கரங்களால் திறக்கப்பட உள்ளது. கண்டிப்பாக நீங்கள் குடும்பத்தோட அவசியம் ஒரு முறை வந்து பார்க்கணும். உங்களுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். அது மட்டும் இல்லை, இதுவரை யாருமே கொடுக்காத சலுகைகள், விற்பனை சலுகை. அதாவது ஒரு சவரன் நகை எடுத்தோம்னா அதுக்கு வைரம் இலவசம், ஐயாயிரம் மதிப்புள்ள வைர நகை இலவசம். அதே போல் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வெள்ளி பொருட்கள் வாங்கினா அதற்கு அரை கிராம் gold அதற்காக காம்ப்ளிமெண்ட்ரி. இது மட்டும் இல்லை, வைரம் வாங்கினா ஒரு கேரட்டுக்கு பத்தாயிரம் சிறப்பு தள்ளுபடி. அதனால் அவசியம் நீங்கள் வாங்க. நீங்கள் வர்றது மட்டும் இல்லை, உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் எல்லாத்துக்கிட்டுமே இதை ஷேர் பண்ணுங்கள். இதை ஏன் சார்பாக நீங்களே கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய வருகைக்காக கண்டிப்பாக காத்துக்கிட்டே இருக்கேன். வாருங்கள் ஒரு முறை, வரச்சொல்லும் தலைமுறை. Gold Guru Santhakumar. Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று பனிரெண்டு ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எந்த ஒரு விஷயமே நமக்கு நடக்காத வரைக்கும் அது வேடிக்கை தாங்க. நமக்கு நடக்கிறப்ப தான் அதனுடைய லாப நஷ்டம் தெரியும். இதை புரிஞ்சுக்கணும்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதினாயிரத்தி நூறு ரூபாய். இருபத்தி இரண்டு கேரட் ஒரு சவரன் எழுபத்தி இரண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய். நேற்று காலையில் ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு எண்பது ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு சவரன் ஒன்றிற்கு அறுநூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்துள்ளது. இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கம் பத்தாயிரத்தி பதினெட்டு ரூபாய். இருபத்தி நான்கு கேரட் பத்து கிராம் தங்கம் ஒரு லட்சத்தி நூற்றி எண்பது ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் நூற்றி பத்தொன்பது ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய். வெள்ளியின் விலையில் நேற்றும் எவ்வித மாறுதலும் இல்லை, இன்றும் எவ்வித மாறுதலும் இல்லை. நன்றி, வாழ்க வளமுடன். நம்ம வடபழனி SR Jewellery இப்போ வளசரவாக்கத்தில் புதிய கிளை உருவாகி இருக்குது. அதுக்கு salesman, sales woman, cashier, House keeping, watchman, driver எல்லாரும் தேவைப்படுறாங்க. அதுக்கு கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது பாஸ் பண்ணியிருந்தாலே போதுங்க. கண்டிப்பாக இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், ஏன்னா அவங்களும் பயன்பெறட்டுமே. அது மட்டும் இல்லை, ஃப்ளோர் இன்சார்ஜ், மேனேஜர், ஹெச்ஆர் பல்வேறு போஸ்ட் காலியாக இருக்குது. யாராக இருந்தால் அப்ளை பண்ண சொல்லுங்கள். Number, contact number six three eight five six nine six five two eight. அதுக்கப்புறம் nine double eight four zero five one five one zero. Thank you.
Design of the day இன்றைய ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்களா? ஆமாங்க, டைமண்ட் ரிங். நிறைய பேருக்கு ஏதாவது gift கொடுக்கணும், தனக்கு பிடிச்சவங்களுக்கு, தன்னுடைய சகோதரியாக இருக்கலாம், தன்னுடைய மனைவியாக இருக்கலாம், தன்னோட காதலியாக இருக்கலாம், இல்லை மூற்றவங்க பெற்றோர்களாக இருக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஏதாவது gift கொடுக்கணும், ஒரு அக்கேஷன் வருது, அப்போ வந்து கொடுக்கலான்னா கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. என்ன கொடுக்குறது என்ன கொடுக்குறது அப்படின்ற கவலையே வேணாங்க. இனிமேல் பட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி லட்சத்தில் இல்லைங்க, சில ஆயிரங்கள்லேயே நீங்கள் gift கொடுக்கலாம். அதாவது பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பட்ஜெட்டு, அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், அப்ரிசியேஷன் வேல்யூ இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவராக இருந்தால் இந்த மாதிரி டைமண்ட் ரிங். ஆச்சரியமாக இருக்குல்ல, டைமண்ட் ரிங் பதினஞ்சாயிரத்துக்கா? எஸ், கண்டிப்பாக நல்லா ஸ்டடியான டைமண்ட் ரிங். இது பாருங்களேன், எயிட்டீன் கேரட்டில் ரோஸ் gold இன்றைக்கி ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த டிசைன் எயிட்டீன் கேரட்டில் பண்ணியிருக்கோம். ரொம்ப அற்புதமான ஒரு டிசைனு. டைமண்ட்ஸ் கூட இல்யூஷன் செட்டிங் சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான வடிவமைச்சு கேட் டிசைனை ரெடி பண்ணியிருக்கு இந்த டிசைன்.